எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து வெங்காய போண்டா. அதாவது நம்ம ஸ்கூல்லேருந்து பிள்ளைங்க வருவாங்களா, குழந்தைங்க வரும்போது என்னடா வீட்டில் இருக்குது சாப்பிடலாம் அப்படின்னு ரொம்ப பசியோடு வர்றாங்க. சோறு கொடுத்தா இதை தான் நம்ம மத்தியானமும் சாப்பிட்டோம் அப்படின்ற மாதிரி அவங்களோட எண்ணம் வந்துடும். அதுக்கு பதிலாக டெய்லி நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா வெங்காய போண்டா. இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தோம்னாக்கா, கடலை மாவு 1 கப்பு, பெரிய வெங்காயம் 2, பச்சை மிளகாய் 2, சோம்பு வந்து 1 ஸ்பூனு, மிளகாய்த்தூள் 1 ஸ்பூனு, மைதா மாவு 4 ஸ்பூனு, அரிசி மாவு 2 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு. செய்முறை என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வெங்காயத்தை நல்ல தோலை நீக்கிட்டு மெல்லிசாக நறுக்கணும். அப்படி மெல்லிசாக நம்மளால் நறுக்க முடியலன்னா இந்த கேரட் சீவுற கட்டை இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு மேலே நம்ம அந்த உருளைக்கிழங்கு சீவுற பார்த்தீங்களா, அந்த இடத்துல வச்சு நம்ம வெங்காயத்தை நம்ம செஞ்சோம்னா அப்படியே ஸ்லைஸ் ஸ்லைஸாக மெல்லிசாக வந்து விடும். ஓகேங்களா? அப்படி நீங்கள் செஞ்சுக்கங்க. அப்போ வந்து அழகாக நீல வாக்குலையும் இருக்கும், மெல்லிசாவும் நல்லா மெல்லிசாக நீளமாக பார்க்க ஈவெண்ட்டாக இருக்கும், ஈவனாக இருக்கும். ஓகேங்களா? அதுக்கடுத்து ஒரு பச்சை மிளகாய் வந்து பொடியாக நறுக்கிக்கங்க. கடலை மாவோட சோம்பு, மிளகாய்த்தூள், அரிசி மாவு, மைதா மாவு, உப்பு, அப்புறம் வெங்காயம், சரிங்களா, பச்சை மிளகாய் சேர்த்து இதோட கொஞ்சம் பெருங்காயத்தூள் கண்டிப்பாக சேர்க்கணும். ஓகேங்களா? சேர்த்து நான் கொஞ்சம் தண்ணி லைட்டாக விட்டு ஒரு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நல்லா பக்குவமாக செஞ்சு பிசைஞ்சு வச்சுக்கணும். கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடானதும் அதில் மாவை வந்து சிறிய உருண்டையாக உருட்டி போட்டு அடுப்பு சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சு எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு எதாவது நீங்கள் சட்னி வச்சு சாப்பிட்லாம். ஓகேங்களா? இது சுவையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து வெங்காய போண்டா நமக்கு தயாராகிடுச்சு. மறக்காமல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் எழுதுங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.